அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்ம ராசிக்கார நேயர்களை, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. நவம்பர் முப்பதுக்கு பிறகு உன் தலைவீதியில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நான் சொல்றேங்க, ஒவ்வொரு நாளும் தொடங்கின அந்த நிமிஷத்துல இருந்து சொல்லணும்னா, அதாவது ஒரு நாள் ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த காலை பொழுதுல இருந்து இரவு முடிவதற்கு முன்பாக இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நாள் தொடங்குது அப்படின்னாலே அந்த தொடக்க நாள் நேரத்துல எப்படி ஒரு இவங்க ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்காங்க, ஒரு சில நபர்கள் அஞ்சு மணிக்கு எந்திரிக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அஞ்சு மணிக்கு எந்திரிச்ச உடனே மனசுல உள்ள ஒரு வேதனைப்படக்கூடிய நபர்கள்னா அது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். காலை பொழுது யாராச்சும் அழுவாங்களா? ஆனா இவங்க அழக்கூடிய நிலைமைங்கிறது அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் காலையில விடியும் போது யார்கிட்ட யார்கிட்ட இன்னைக்கு நமக்கு பிரச்சனை ஏற்பட போகுதோ, யாராவது கடன்காரங்க நம்ம கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவாங்களோ, சொத்து பிரச்சனை நமக்கு சரியான தீர்வு கிடைக்காம போயிடுமோ, எங்க வெளியே போகும்போது நமக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ, நம்மளுடைய குடும்பத்தை நம்மளால பார்க்க முடியாம போயிருமோ, இந்த லோன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனையாயிருமோ, கடன் ரொம்ப முத்தி போச்சு ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்துருமோ, இல்ல வீடு போயிடுமோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒரு பயத்துடனே அந்த நாளை தொடங்குறாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில அந்த பயத்திற்கு காரணம் என்ன தெரியுமாங்க? செல்வம், அந்த பணம் தான். இந்த பணத்துக்கு பிரச்சனை என்ன வந்து வச்சு தெரியுமாங்க? இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தனக்கு தேவைக்காக கடன் வாங்குறாங்களா இல்லையோங்க, தனக்கு உதவிய நண்பர்களாக இருக்கட்டும், இல்ல நெருக்கமான நண்பர்களாக இருக்கட்டும், அவங்க உதவின்னு கேட்கும்போது தன்கிட்ட இல்லைனாலும் நீ மச்சான் நீ இந்த மாதிரி வாங்கி கொடுறா, நண்பா இப்படி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு உறவுகளும் இல்ல தெரிஞ்சவங்க யாராச்சும் ஒருத்தங்க ரொம்ப நெருக்கமானவங்க கேட்கறாங்க அப்படின்னா கண்டிப்பா உனக்காக நான் வாங்கி கொடுக்குறேன், ஆனா நீ திருப்பி கொடுத்துருவியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இந்த பிசினஸ் தொடங்கும் போதெல்லாம் ஒரு சில நபர்கள் இருப்பாங்க இந்த சிம்மராசிக்கு நண்பர்களாக, அவர்கள் எல்லோரும் இவர்கள்ட்ட கடன் கேட்பாங்க. இவங்க கிட்ட இருக்காது, ஆனா சரி கடன் வாங்கி கொடுப்போம், நமக்கு ரொம்ப நெருக்கமான நண்பராச்சே, நமக்கு ரொம்ப நாள உறவாச்சு, அவங்களுக்கு வாங்கி கொடுத்தா நமக்கு தேவையான விஷயத்த அவங்க தேவைப்படும் போது ஏதாவது செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலும், அப்படி எதிர்பார்ப்பு இல்லைனாலும் அவங்களுக்கு தேவையான விஷயத்த நம்ம செய்து கொடுப்போமே, அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வாய்ப்பா இருக்கட்டுமேனு அவங்களுடைய வாழ்க்கையில தன்னிடம் செல்வம் இல்லை என்றாலும் கடன் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அந்த கடன் விஷயத்துல அவங்க ஏமாத்திட்டு துரோகத்தை பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க செல்வத்துல ஆபத்துல அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அவங்க சொன்ன அந்த நம்பிக்கையில அந்த ஒரு விஷயத்துல ஏமாந்து போய் தன்னந்தனியா நிற்கக்கூடிய நிலைமைங்கிறது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டது. இப்ப வரைக்கும் சொல்லணும்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய கண்கள்ல கண்ணீர் வராம இருந்ததே கிடையாதுங்க. இவங்க அழுறதை பார்த்துட்டு அவங்களுடைய குடும்பத்தாருடைய கண்கள் இருந்தும் கண்ணீர் வந்திருக்குங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டங்கள் அந்த அளவுக்கு அதிகம். ஆனா ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில நபர்கள் எப்படின்னா, நீ எதுக்கு அவங்களுக்கு உதவி செஞ்ச பாத்தியா, இப்போ உன் மேலேயே மழை கரைச்சு போயிட்டு அப்படின்ற மாதிரி அவர்களை இவர்கள் எப்படி சொல்றேன்னா, அந்த ஏமாத்திட்டு போனவங்களை பத்தி பேசுறாங்களோ இல்லையோ, ஏமாந்த இவர்களை பத்தி தான் ரொம்ப அதிகமான வார்த்தைகளால பேசி மன உளைச்சல பண்ணிடுவாங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் வெளியே தலை காமிக்க முடியாம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பல நாட்கள் என்பது ஏற்பட்டிருக்கு. இவர்களுடைய வாழ்க்கையில யாராவது நம்ம கிட்ட இன்னைக்கு ஏதாச்சும் சண்டை போட்டுருவாங்களோன்ற ஒரு பயத்தில் இருக்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனக்கு தாமதமா எதுவுமே நடக்கலையே, எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன்ற அளவுக்கு இவங்க செல்வத்தால பயங்கர கஷ்டத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க தொழில் தொடங்கின அந்த தொழிலையும் லாபத்தை எடுக்க முடியாம வேலை செய்யக்கூடிய இடங்களையும் இந்த பிரச்சனைகளை நினைச்சு மன உளைச்சல்ல எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாம பெரிய பிரச்சனைகளை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது தொழில நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம வேலை செய்யக்கூடிய இடங்களில் அதிக பிரச்சனால சம்பள உயர்வு உயர வேண்டிய நேரத்துல குறையவும் செய்யும். அது மட்டும் இல்லாம வேலையே பறிப்போவதற்கான வாய்ப்புகளும் நடந்திருக்கு இந்த சிம்மராசினுடைய வேலை வாழ்க்கையில. வேலையே இல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய நிலைமையிலும் இந்த சிம்மராசிக்காரர்கள் என்ன செய்வதுனே தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில அந்த நாள் முடிவதற்கு முன்பாக எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குதே தவிர வாழ்க்கையில சந்தோஷமோ இல்லை மாற்றமோ ஏற்படலை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது நவம்பர் முப்பதுக்கு அப்புறமா இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் பிரச்சனையாகவும் இல்லாமல் சந்தோஷமாகவும் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புன்றது கிடைக்க போகுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் இத்தனை கஷ்டப்பட்ட இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த கஷ்டமே இருக்காதுன்னா எதுக்குங்க இவங்க பயப்பட போறாங்க? இப்படிப்பட்ட ஒரு நாட்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் வருமானு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இந்த நவம்பர் முப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஏன் உங்களுடைய ஒட்டுமொத்த தழைவிதியையும் மாத்துதுன்னா நீங்க அதுல என்னங்க ஏமாத்துறங்க, சரிங்களா? அதனால எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். நீங்களும் சரியான ஒரு விஷயத்த பண்ணவும் முடியும், கேட்டுக்கவும் முடியும், சரிங்களா? இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஒரு சில விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயங்களை கண்டிப்பா நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. அது எப்படிப்பட்டது, என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இத்தனை நாள் ஏமாந்ததுக்கு அப்புறமும் கூட யாராவது ஒருத்தங்க வந்து கேட்கும் போது முடியாது, என்னால பண்ண முடியாது, நான் உனக்கு கொடுத்துட்டு நான் இப்படி நிற்கும் அப்படின்ற அந்த பேச்சுன்றது வராது. ஒரு சில நபர்கள் சிம்மராசிக்காரர்கள் எப்படின்னா, இல்லைங்க என்னால இப்போதைக்கு முடியாது அப்படின்ற மாதிரி, எப்படி சொல்றது, கடன் கேட்கறது வேற ஒருத்தங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் நான் சொல்றேங்க, கடன் கேட்கறது வேற ஒருத்தங்களா இருப்பாங்க, கடன் கொடுக்க போறதா தான் இவங்க இருப்பாங்க. ஆனா இவங்க தைரியமா பேச முடியாது. அவங்க வந்து எனக்கு கடன் கொடு, எனக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க அந்த மதனவட்டா. ஆனா இவர்களால் அப்படி பேச முடியாம இல்லைங்க என்னால முடியாதுங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இவங்களை பிடிக்கும். பிடிச்ச நபர்கள்ட்ட எப்படிங்க இப்படி பேச முடியும்ன்றதுக்காக அமைதியா இருப்பாங்க. ஆனா ஒருத்தங்க பிடிக்கல அப்படின்ற வந்துருச்சு அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, வந்து பாரு அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய கோபம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இவங்களுக்கு அவ்வளோ எளிதிலெல்லாம் மற்றவங்க மேல கோபம்ன்றது வராது. ஆனா வந்துருச்சு அதை யார் நினைத்தாலும் சரிங்க அவ்வளோ சீக்கிரத்துல சரி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படிதான் இருக்க போகுது. ஆனா இனி நீங்க ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் என்பது குறையுங்க. ஏன்னா நீங்க எப்போது பார்த்தாலும் யாரையாவது நம்பி ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் மற்றவர்களை பார்த்து ஏமாற வேண்டிய அந்த அவசியமோ இல்லை எந்த ஒரு போன்ற விஷயங்களும் நடப்பதற்கு வாய்ப்புகள் என்பது குறைவாக இருக்க போகுதுங்க. அதனால சிம்மராசிக்காரர்கள் நிறைய விஷயங்களை நினைச்சு நினைச்சு மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்க வேண்டாம். தொழில் தொடங்கி லாபம் இல்லை, தொழில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். நீங்க உங்களுடைய வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில குடும்பத்தாலான தகராறுகள் இல்லை பிரச்சனைகளால நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் சரியான ஒரு போக்குல செஞ்சு முடிக்க முடியாம போயிருக்கும். தொடங்கியிருப்பீங்க, ஆனா குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முடிக்க முடியாம இருக்கும். அதை முடிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். வெகு நாட்களாக மாதமாக கடன் ஒரு விஷயம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அதற்கான முற்றிலுமான தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்புறம் நேரங்கள் என்பது தற்போது அமையப்போகுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. இவர்களுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு வா வாழ்க்கைக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னாலே மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை சிக்குகிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். அதே போன்ற விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நடப்பதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த காதல் வாழ்க்கைக்குள்ள நீங்க போனாலும் அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பது ரொம்பவே சிறந்ததுங்க. ஏன்னா இவர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் எப்படி தெரியுமானா, ஒருத்தங்க கூட பழகிட்டோம், ஒருத்தவங்க கூட இருக்கிறோம் அப்படின்னா அவங்க நமக்கு ரொம்ப உண்மையா இருப்பாங்க, நம்மளை ஏமாற்ற மாட்டாங்கன்ற அதிகப்படியான நம்பிக்கையை மற்றவங்க மேல வைக்கிறாங்க. இப்படி வைக்கக்கூடிய இந்த நம்பிக்கைங்கிறது இவர்களுடைய வாழ்க்கையில நல்லது ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளையும் துன்பத்தையும் தான் ஏற்படுத்துது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய இவர்களால எப்படிங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ முடியும்? அதனாலேயே இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் என்பதுதான் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு விஷயத்துல இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குங்க. அதனால ரொம்ப பெரிய விஷயத்தெல்லாம் நினைச்சு நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது இந்த சிம்ம ராசிக்காரர்களால. இவர்களுடைய வாழ்க்கையில இது மட்டும் பிரச்சனை இல்லைங்க. திருமணம்ன்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள என்னால போக முடியலையே, உடல் அளவுல நிறைய நோய் வந்துடுது எனக்கு, உடல் வயசு எனக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு முப்பதா இருக்கும், ஆனா நான் பார்க்க நாற்பத்தஞ்சு வயசு பையன் மாதிரியும் ஒரு இதாகவும் வயசான மாதிரி தோற்றப்படுறேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான முற்றிலுமான தீர்வு கிடைக்கும். உங்க மேல இருக்கக்கூடிய அந்த அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள்லாம் இருக்கும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தமிழ் தனக்கே நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை மட்டுமே தாங்க நீங்க அதிகப்படியே நம்ப போறீங்க. இனி இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மட்டுமே தான் தன்னைத்தானே நம்பிக்கூடிய வாய்ப்புகளும் நம்பக்கூடிய அந்த ஒரு விஷயமும் அதிகரிக்க போகுது. ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. நீங்க கவலைப்பட்டீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை தான் அதிகமா சிக்குவீங்க. அதனால எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி, பிரச்சனை வந்தாலும் சரி, கவலைப்படாம தைரியமா இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்கும். நம்பிக்கோட்டுங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.